Please subscribe Sadhguru Sai Creations.
அதனால ஆகும். ஏன்னா லாக் அழகாக அப்படி இப்படி போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக லாக் ஆகிக்கும் அந்த கால்சியம் டெபாசிட். அப்போ லாக் ஆக வராது. அப்போ என்னாகும், பெயின் அதிகமாக இருக்கும். அப்போ அங்கே ஒரு தெறிப்பு உண்டாகும் போனில். உட்கார இடத்துல பார்த்திங்கன்னா இந்த டெய்ல் இருக்கும், அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கால்சியம் டெபாசிட் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போன் க்ரோத் இருக்கும். இதுதான் பிரச்சனை. இந்த குதிங்காலில் பார்த்திங்கன்னா அதை சொல்லுவாங்க. குதிங்காலில் பார்த்திங்கன்னா குதிங்கால் வலி வலின்னு பார்த்தாக்கா அது வாதத்துலேயும் வரும். இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எக்ஸ்ட்ரா கால்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லி அல்ல மஜ்ஜையில் இருக்க ஃபார்முலேஷனாக எக்ஸ்ட்ரா க்ரோத்தில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்வான்ட் ஃபுட்டில் தான் இதையும் பார்த்திங்கன்னா கணக்கில் எடுத்துக்கலாம். அன்வான்ட் ஃபுட்டு, சரியாக தூங்குறது இல்லை, நம்ம படுக்கிற ஸ்டைலே வந்து பார்த்திங்கனாக்கா மெயினாக எத்தனை இந்த பிரச்சனைக்கு காரணம் ஸ்ப்ரிங் பெட். வணக்கம், உங்கள் Mayan Senthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி நிறைய பேர் அவஸ்தைப்படுற ஒரு பெயின் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த டெயில் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. உட்கார இடத்துல பார்த்திங்கன்னா இந்த டெயில் இருக்கும், அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு கால்சியம் டெபாசிட் மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு போன் க்ரோத் இருக்கும். இதுதான் பிரச்சனை. இந்த குதிங்காலில் பார்த்திங்கன்னா அதை சொல்லுவாங்க. குதிங்காலில் பார்த்திங்கன்னா குதிங்கால் வலி வலின்னு பார்த்தாக்கா அது வாதத்துலேயும் வரும். அடுத்து நல்லா ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே பண்ணி பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்திங்கன்னா அந்த போனோட வளர்ச்சி இருக்கும். ஸோ அதுக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உப்பு ஒத்தடம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அழகாக ஒத்தடம் கொடுத்தாலே போதுமான விஷயம். இந்த துணியில் தோசை சுடுறதுக்கு அந்த காலத்துலலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு காடா துணியில் உப்பு வச்சுக்கணும். உப்பு மிளகு ரெண்டையுமே சம அளவில் வச்சு அதில் ஒரு பொடி மாதிரி எடுத்து லைட்டாக அந்த தோசைக்கல்லை வச்சு லைட்டாக ஹீட் பண்ணி நம்ம கையில் வச்சு ஒரு போதுமான ஒரு சூடு இருக்கும் பார்த்தீங்களா, ஸ்கின்னை டேமேஜ் பண்ணாத ஒரு சூடு, அது மாதிரி காலில் வச்சு வச்சு அதை கிளியர் பண்ணுவாங்க. ஹாட் வாட்டர் இதுமாதிரி சால்ட்டை போட்டு அதுலேயும் கால் வச்சுருப்பாங்க. போன் க்ரோத் காலில் இருந்துச்சுன்னா. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த டெய்லில் இருக்கக்கூடிய போன் க்ரோத் இருக்குது பார்த்தீங்களா, அதான் ரொம்ப சிரமப்படுவாங்க. படுக்க முடியாது, விண்ணு விண்ணுன்னு தெறிக்கும், உட்காந்தா எழுந்திருக்க முடியாது, சுல்லுன்னு பார்த்திங்கன்னா ஒரு கரண்ட் ஷாக் வச்ச மாதிரி வலிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் வந்து பிரச்சனை அவங்களுக்கு. இது ஏன் வருது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எக்ஸ்ட்ரா கால்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லி அல்ல மஜ்ஜையில் இருக்க ஃபார்முலேஷனாக எக்ஸ்ட்ரா க்ரோத்தில் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அன்வான்ட் ஃபுட்டில் தான் இதையும் பார்த்திங்கன்னா கணக்கில் எடுத்துக்கலாம். அன்வான்ட் ஃபுட்டு, சரியாக தூங்குறது இல்லை, நம்ம படுக்கிற ஸ்டைலே வந்து பார்த்திங்கனாக்கா மெயினாக எத்தனை இந்த பிரச்சனைக்கு காரணம் ஸ்ப்ரிங் பெட். இந்த ஸ்ப்ரிங் பெட் தான் பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம். ஏன்னா நீங்கள் படுக்கும் போதே அலைன்மெண்ட் டிஸ்லொகேஷன் கொடுத்துரும். டிஸ்க்கை வந்து பார்த்திங்கன்னா பல்ஜி கொடுத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு சின்ன விஷயம் தான், அலைன்மெண்ட் மிஸ் ஆச்சுன்னா அதோட ஸ்ப்ரிங் லெவல் மாதிரி இப்படி எக்ஸ்டெண்ட் ஆகிடும். இது போன் க்ரோத்லேயும் இருக்கும், அதே மாதிரி நம்மளுடைய போன் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகிறதுலையும் இருக்கும். சாதாரணமாக பார்த்திங்கன்னா ஒரு மடிப்புக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள், இப்படி ஒரு மடிப்பு இருக்குது, இப்படி மடிப்பு இருக்குது, இப்படி மடிப்பு இருக்குது, இப்படி இருக்கும். இந்த போன் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும் ஸ்பைன் அலைன்மெண்ட். நீங்கள் அதை அப்படியே கொஞ்சம் என்லார்ஜ் ஆனால் அப்படின்னு என்ன ஆகும், அது கம்ப்ரஸ் ஆனாலும் பிரச்சனை, என்லார்ஜ் ஆனாலும் பிரச்சனை. கம்ப்ரஸ் ஆனால் நர்வ் உள்ளர வந்து பட்டிருக்கும், சியாட்டிகா ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா இந்த கேப்பில் போய் அந்த நரம்பு அழுத்திக்கிட்டே இருக்கும், இதுலேயும் பிரச்சனை இருக்கும். ஸோ இப்போ ரொம்ப என்லார்ஜ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அதோட அளவுக்கு மீறி வெளியில் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகும், இதுலேயும் வரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரீ கேப்பில் இந்த கால்சியம் வந்து டெபாசிட் ஆக ஆரம்பிக்கும். இப்போ எப்படி ஒரு கோட்டு வந்து ஃபார்ம் ஆகுது, கோட் மீன்ஸ் இந்த ஒவ்வொரு போன் கேப்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் டெபாசிட்ஸ் இருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல ஒரு வீக்கம் ஏற்பட்டு அது பார்த்திங்கன்னா பல்ஜி இருக்கும். ஸோ அதனால் ஆகும், ஏன்னா லாக் அழகாக அப்படி இப்படி போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக லாக் ஆகிக்கும் அந்த கால்சியம் டெபாசிட். அப்போ லாக் ஆக வராது. அப்போ என்னாகும், பெயின் அதிகமாக இருக்கும். அப்போ அங்கே ஒரு தெறிப்பு உண்டாகும் போனில். ஸோ ஏர் கிராக் மாதிரி. ஸோ இதெல்லாம் தான் பிரச்சனையை உண்டு பண்ணுது. இதுக்கான ஒரு தீர்வு அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஆயில். இதை வந்து ஆயில் போட்டு போட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரீனஸ் கொடுக்கணும். அதேமாரி எங்கெங்கெல்லாம் லாக் ஆகிருக்கோ அதை ரிலீஃப் பண்ணி கொடுக்கணும். அதுக்கான ஃபார்முலா நான் சொல்கிறேன். ஸோ இப்போ எடுக்க வேண்டியது நல்லெண்ணெய் ப்ளஸ் நம்ம விளக்கெண்ணெய் ரெண்டும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். மிளகு போட்டு அது நல்லா பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் ஈக்குவலாக 100 கிராம் 100 கிராம், அதாவது நல்லெண்ணெய் ஒரு 100 கிராம், விளக்கெண்ணெய் ஒரு 100 கிராம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்துக்கணும். நல்லா காய்ச்சிருங்க. போட்டு காய்ச்சிட்டு எடுத்து இறக்கி வச்சுட்டு அதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டன், கொஞ்சம் வந்து கல் உப்பு, மிளகு, அதே மிளகு போட்டு நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு முடிச்சு மாதிரி வச்சுக்கணும். இந்த மசாஜ் முடிச்சிருக்கு பார்த்திங்கன்னா அது மாதிரி சின்னதாக ரெடி பண்ணிக்கிட்டு படுக்க வச்சுட்டு அந்த எங்கே க்ரோத் இருக்கோ அந்த இடத்துல நம்ம ஒத்தடம் கொடுத்தா போதும். இந்த ஆயில் இருக்கு இல்லையா, லைட்டாக சுட வச்சுட்டு அந்த ஆயிலை டச் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம மசாஜ் மாதிரி லைட்டாக ரொட்டேட் பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்கா ஈஸியாக ஒரு வேறு எக்ஸ்ட்ரா க்ரோத் இருந்துச்சுன்னா அது பார்த்திங்கன்னா நார்மல் க்ரோத்துக்கு போகும். எக்ஸ்ட்ரா க்ரோத் வரதுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிருமி தொற்றும் கூட காரணமாக இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இது எதுவாக இருந்தாலும் இந்த ஆயில் ஒத்தடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதேமாதிரி இன்டேக் எடுக்கக்கூடிய விஷயம் கேட்டால் முருங்கைக்கீரை. இந்த முருங்கைக்கீரை சூப் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களுக்கு அயன் பார்த்திங்கன்னா நல்லா ஈக்குவலைசேஷன் இருக்கும். கால்சியத்துக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பசலைக்கீரை. இந்த பசலைக்கீரை வந்து பார்த்திங்கன்னா எல்லா கீரை கடையிலுமே கிடைக்கிது, யாருமே அதை தொடுறதே கிடையாது. இந்த மாதிரி போன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும் பார்த்தீங்கன்னா பசலைக்கீரை எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம்தான். வாரத்துக்கு 2 தடவை பொரியலாகவோ இல்லை சூப்பாகவோ நம்ம எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயம். சூப்புமே ரொம்ப ரொம்ப முக்கியம். கீரை, அதாவது முருங்கைக்கீரையோட சூப்பும் தேவை, பசலைக்கீரையோட சூப் இல்லைன்னா பொரியல், இதை உணவில் சேர்த்துட்டு வந்தாங்களே போதுமான விஷயந்தான். இந்த ஸ்பெயினில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், போனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முட்டு வலி, எங்கெங்கெல்லாம் ஜாயிண்ட் பிரச்சனைகள் இருக்கோ இதெல்லாம் சரியாகும். ஸோ இந்த ஆயில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விளக்கெண்ணெய் சாதாரண நினச்சிட வேண்டாம். விளக்கெண்ணெய் நல்லா குவாலிட்டியாக வாங்கிக்கோங்க. அது ஸ்கின்ல ஊடுருவி எங்கெங்கெல்லாம் போனில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அங்கே இருக்கிற லூப்ரிகேஷன் இல்லாமல் ரஃப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மஜ்ஜியை வளரக்கூடிய சக்தி இந்த விளக்கெண்ணெய்க்கு உண்டு. ஸோ அதனால தான் இந்த நல்லெண்ணெயோட இந்த விளக்கெண்ணெயை சேர்த்து கொஞ்சம் மிளகு சேர்த்து அந்த எண்ணெயை காய்ச்சி வச்சுக்கோங்க. The best result. எங்கெங்கெல்லாம் பெயின் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோட் இருக்கு, அவங்க கையை ஆர்த்ரைட்டிஸ் பெயினுக்குலாம் இந்த ஆயில் செம்மையாக வேலை செய்யும்.
ஏன்னா செமையாக வேலை செய்யும். ஏன்னா பயங்கர பெயின் இருக்கும். ஆர்த்ரைட்டிஸ் இருக்கவங்களாம் கடுக்கிற மாதிரி பெயின் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த கையில் போட்டாங்கனாலே போதுமான விஷயம். நல்ல ஒரு லூப்ரிகேஷன், ஃப்ரிக்ஷன் எல்லாமே இருக்கும். அதனால் இந்த எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது நார்மலாக பெயின் கில்லராகவும் பயன்படும். ஸோ இந்த எண்ணெய் செய்து ஒரு வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி பெரியவங்க நம்மளோட வீட்டில் கண்டிப்பாக இருப்பாங்க. அதே மாதிரி சாப்பாட்டு விஷயத்தில் நான் சொன்ன முருங்கை சூப்பும் பசலைக்கீரை சூப்பும் பார்த்திங்கன்னா தனித்தனியாக நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க ஒரு நாளைக்கு. ஏன்னா ஒரு நாளைக்கு இந்த சூப்புன்னு இல்லைன்னா பசலைக்கீரை இன்னொரு நாளைக்கு அப்படி மாறி மாறி எடுத்துகிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். இதையும் தாண்டி நீங்கள் வந்து நான் கால்சியம் வந்து டெஸ்ட் எடுத்துக்கோங்க. இது வாதம், பித்தம், கபம் இது அதிகப்படுத்தினாலும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் பிளட் ஃப்ளோ கம்மியாகிறதுனால தான் இந்த பிரச்சனை வரும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பு எடுத்துகிட்டு அது மேலே நான் வந்து இந்த ஆயில் அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதுமான விஷயந்தான். சுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு 48 நாள் டெய்லி, அது காலையிலையோ மதியமோ இரவோ ஒரு நாளைக்கு ஒரு சிட்டிகை லைட்டாக வாயில் போட்டு தண்ணி குடிச்சிக்கோங்க. இந்த ஒரு சிட்டிகை சுக்கு வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கனாக்கா கால்சியம் ப்ளஸ் உங்களுடைய போனை அவ்வளோ ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். சுக்கு வந்து என்ன நினச்சிட்டு இருப்பாங்க, எல்லாம் கேஸ்ட்ரிக் உடைக்கும், மற்ற டைஜஷன் கொடுக்கும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையாது. உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு வலுவூட்டக்கூடிய சக்தி இந்த சுக்குக்கு உண்டு. அதனால தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை சொல்லியிருக்காங்க. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயந்தான். 100% இந்த சால்ட்டு ஒத்தடம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரிங்களா? இந்த எண்ணெயை வந்து தொட்டுட்டு அந்த சால்ட்டு கொஞ்சம் காட்டன் நல்லா சாஃப்டாக இருக்கிறது, கொஞ்சோண்டு காட்டன், இப்போ அந்த ஏதாவது நீங்கள் இந்த காட்டன்லாம் இருக்கும் உங்களுக்கு, பருத்திலாம் இருக்கும், அதெல்லாம் பருத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் உப்பு மிளகெல்லாம் சேர்த்து வச்சு அழகாக ஒரு பம்ப் மாதிரி வச்சுட்டு அந்த எண்ணெயை ஒத்தடம் கொடுத்து பாருங்கள். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் இருக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.